MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மினிமலிஸ்டிக் பர்சன்.
இது வந்து லீஃப் மாடலில் இருக்கிற மினிமலிஸ்டிக் ரிங்கு. பட் இங்கே கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நான் அவ்வளோ கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு விரும்பலை. தங்கம் என்னால் ஹெவியாக வியர் பண்ண முடியாது. எனக்கு மினிமலிஸ்டிக்காக இருக்க பிடிக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ மேம், பார்த்தீங்களா உங்க பொண்ணை டிவியில் பேசும்போது?
பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா இருந்ததா? என்ன சொன்னாங்க எல்லாரும்?
ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்லா பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜ் எல்லாம் வந்தது, காலும் வந்தது.
ஓகே, அவங்க சொன்னதை விடுங்க, உங்க கருத்து என்னவா இருந்தது அவங்க பேசுனதுக்கெல்லாம்?
எனக்கு ரொம்ப அவங்க கரெக்டான பாயிண்ட்ஸை கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக பேசினாங்க. இவ ஆக்சுவலாக என்ன அப்படிங்கிறதுனா, எங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருந்ததுன்னா, இவங்க அப்பா வந்து இவ வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட், அவள் வந்து எல்கேஜி படிக்கும் போதே எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் இர்ரெஸ்பான்சிபிள் பர்சன், வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு அவ்வளவு இருக்காது. குழந்தைங்க 2 ஃபீமேல் சில்ட்ரன் நம்ம படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்சியாரிட்டி இருக்காது. 2 பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, எல்லாம் சென்டம் எடுப்பாங்க. மதுரையில் படிக்க வச்சுட்டு இருந்தேன், அண்ணாமலையார் மெட்ரிகுலேஷனில் படித்தாங்க. ஃபீஸும் கட்டல, அவங்க பாட அவங்க எங்கள் மாமியார்கிட்ட போய் உட்காந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, சரி என்னென்னமோ இப்போ சொல்லி அட்வைஸ் பண்ணி பார்த்தாங்க. அவங்க வந்து ஒன்றும் படுத்த பொறுப்பு வரல. ஃபீமேல் சில்ட்ரன் தானே, என்னவோ அவங்க பாட்டு இருந்துட்டு போகிறாங்க, ஆச்சி பார்த்துக்கிறட்டும் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டா வந்து எனக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, அதனால நான் தனியாக தான் இருந்தோம். இவ செகண்ட் ஸ்டாண்டர்ட், அவள் எல்கேஜி போக கட்ட முடியல என்னால், 30,000 கட்டணும். எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாரு, அதனால் நீங்கள் பார்ட் பார்ட்டாக பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டிடுங்க. அப்போ வந்து என்னன்னா, என்னுடைய ஜுவல்லாம் சேல் பண்ணி, பித்தளை சாமான் வெள்ளி சாமான் எல்லாம் சேல் பண்ணி பண்ணி கட்டிட்டு தான் இருந்தோம். அப்போ கூட நான் வந்து வேலன் ஃபார்மாவில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருந்தேன். சரி, அதில் வந்து ரொம்ப சேலரி வரல அப்போது. அதனால coimbatore வந்தோம். coimbatore இல் வந்து லக்ஷ்மி கவர்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே வந்து எனக்கு 9000 அப்போ சேலரி இருந்தது. பட் இவங்க படிச்சுட்டு இருந்தாங்க, தேர்ட் ஃபோர்த்து தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் அம்மா வந்து கொஞ்ச நாள் பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சேலரி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கரெக்டாக அந்த ஈவினிங் வந்து ரிசீவ் பண்ணணும் ஸ்கூல்ல இருந்து அப்படிங்கிறதுக்காக மகாராஜா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அக்கௌண்ட்ஸில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அவளுக்கு சின்னவளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. யார் ஆக்சிடென்ட் பண்ணா என்ன ஏது ஒன்றுமே தெரியல. போய் கேட்கும்பொழுது ஸ்கூல் கேம்பஸ்க்கு முன்னாலேயே, ஆனால் யார் என்ன எப்படி அடிச்சாங்கிறதே சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேண்டாங்கம்மா, அவங்க வந்து நீங்கள் அதெல்லாம் ரொம்ப கேட்கறத விட நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து பார்த்துக்கோங்க பிள்ளைங்கள, அவங்க வந்து யாருங்கிறதே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கேருந்த முன்னால் ஃப்ரண்ட்ல இருந்தவங்க கேம்பஸ் முன்னால். நான் அப்போ வந்து மகாராஜா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஓடி வந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், மகா இந்த மாதிரி விழுந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு அண்ணா எடுத்துகிட்டே போயிட்டாங்க வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே தார் ரோட்டில் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பேரண்ட் தூக்கிட்டு ஓடி வந்தாங்களாமா. அதனால எனக்கு எதுக்கால நான் வந்து கேட்டேன், அம்மா வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஏஜ்டு பர்சன். அவங்க தற்செயலாக வந்திருந்தவங்க இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கூப்பிட்டு போனாங்கன்னா அங்கே போய் பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் மாலூரில் வச்சு வைத்தியம் பண்ணி, அதுக்கப்புறம் கரூரில் ஃபுல்லாக அவளுக்கு coimbatore ஃபுல்லாகவே மெடிசன்ஸ் எடுத்து எதுவும் அப்புறம் ரொம்ப ஒரு 8 months ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, தனியாக நீங்கள் வந்து coimbatore ல இருக்கிறத விட தேவக்கோட்டை வந்துருங்க, என்னுடைய கண்ணு முன்னால் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சரி, அவங்க சொல்கிற மாதிரி தேவக்கோட்டை போயிடுவோன்னா அங்கேயும் நான் சும்மா இருக்கல, ஏன்னா ஏர்னிங்ஸ் வந்து மஸ்ட்டு. அதனால் சேவன் Annamalai காலேஜில் அக்கௌண்ட்ஸில் ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து 3000, இங்கே 9000 வாங்கினது இப்போ சொந்த ஊருங்கும் போது அங்கே அவ்வளோ இருக்காது சேலரி எல்லாம். செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் 3100 தான் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு பத்தாது, பிள்ளைகளுடைய படிப்புக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு 9th படிக்கும்போது ரொம்ப சஃபர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடன் இதெல்லாம் வாங்கி தான் கொஞ்சம் சமாளித்தேன். அந்த 10th படிக்கும்போது அவளுக்கு, இவ வந்து BE first year Chettinad engineering காலேஜில் படித்தா. அங்கே வந்து இவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிது. ஆனால் ஹாஸ்டல் ஃபீ பே பண்ணி ஆகணும், அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலன்ட்டு அதுக்கு 56,000 இமீடியட்டாக கட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் அது கொஞ்சம் கடன் எல்லாம் வாங்கி கட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் இப்படி அந்த ஜேர்னி இப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் கரூரில் நான் சும்மா இருக்காமல் சோபிகா இம்பெக்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அக்கௌண்ட்ஸில். அதுக்கப்புறம் அங்கேருந்து இவளுக்கு இங்கே ஜாப் கிடச்சிருச்சு. இவ வந்து காலேஜில் 5 கம்பெனிஸில் வந்து செலக்ட் ஆகிட்டா. விப்ரோ, வாயாசிஸ், ரெட்சிஸ், அதுக்கடுத்து இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், இதில் இவளுக்கு ஒரு 5 கன்சர்னில் கிடச்சிது. அவள் பிஇ முடிக்கும்போது அவளுக்கு 8 கன்சர்னில் கிடச்சிது. இவ வந்து எனக்கு டிசிஎஸ் பிடிச்சிருக்குமான்னு டிசிஎஸ்ல ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணா. அதுக்கப்புறம் ஹைக்குக்காக ஜோஹோவில் மாறிட்டா. இவ கரெக்டாக ஏப்ரல் 4 மாறினா. அதே நேரம் அவள் வந்து படிப்பை முடிச்சு அவள் வந்து டைரெக்டாக அட்டன் பண்ணதில் அவள் வந்து டைரெக்டாக ஜோஹோலே பிளேஸ் ஆயிட்டா.
இவ்வளோ சொன்னாங்களே, இவ்வளோ ஸ்ட்ரகிளையும் வந்து கோல்டு வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கு உங்கள் ஃபேமிலிக்கு. அப்பயே நீங்கள் வந்து அதையே இன்னமும் நீங்கள் வந்து ஒரு மினிமலிஸ்டிக்காக தான் பார்க்குறீங்க. ஸோ மேபி அது ஃபியூச்சருக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம்ல.
அது வந்து என்னால தான். ஏன்னாக்க முதல்ல இருந்தே அந்த ஆசைகள் அப்படிங்கிறத வந்து நிறைய உருவாக்கிக்க கூடாது. இருந்து போட்டுக்கிறதுங்கிறது வேற. அதாவது எப்படியும் ஒரு குழந்தை வந்து மூவிங்ஸ்ல வந்து இது இருந்தாலும் அது பரவாயில்லங்கணும், இல்லைன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற கூடிய மென்டாலிட்டி வேணும் அப்படிங்கிறதுனால அவங்கள சின்ன குழந்தையிலேருந்தே அப்ரோச் பண்ணி அப்படி வளர்த்தாச்சு. வேற ஒன்றும் இல்லை.
என்னோட லைஃபோட அப்ரோச் வந்து கம்ப்ளீட்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அம்மா சொன்ன மாதிரி I was towards minimalistic things. So நான் கோல்டை வந்து ஆர்னமெண்ட்டாக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இருந்த எங்களுக்கு இருந்த கோல்டு வாஸ் எங்களுக்கு ஒர்க் பண்ணுச்சு, ஹெல்ப் பண்ணுச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. அது எப்படி ஹெல்ப் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து அதை நான் போட்டுக்கணும், அப்படின்னு விருப்பப்பட்டிருந்தாங்கன்னா அன்னைக்கு எங்களுக்கு அது எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காது. இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம் எங்க அம்மாவோட ஹெல்ப்போட. எனக்கு போட்டுக்கிறதுக்கு தேவையான விஷயத்த ஐ வாங்கிக்குவேன், பிரச்சனை கிடையாது. பட் அதை தாண்டி நான் கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி சேர்த்து வைப்பேனான்னு கேட்டால் நான் அதை வேற ஒரு இடத்துல போட்டு சேவ் பண்ண ட்ரை பண்ணுவேனே தவிர கோல்டுக்காக அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்.
நிறைய சொல்றீங்க, கொஞ்சம் புரியல. எனக்கு ஒரு டவுட். இப்போ இவ்வளோ பேசுறீங்களே, ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்குறேன். இன்னைக்குள்ள கோல்டோட விலை என்னன்னு தெரியுமா? ஓ, அந்த நாலேஜ் தான் வச்சிருக்கீங்க டிப்ஸ்ல.
6250 சம்திங்.
Very good. Okay,
Savings வந்து மஸ்ட். பொருள் தேவையில்லைன்னு சொல்லல. இப்போ எங்க அம்மா கொடுத்தது இவங்களுக்கு உதவுனுச்சு. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும், பெண்கள்ங்கும் போது எல்லாருக்கும் ஆசை இருக்கும். பட் அந்த ஆசையை வச்சுக்கிட்டோம்னா இந்த குழந்தைகளை காப்பாத்துறது எப்படி? அந்த ஆசையை அறவே துறக்கணும்னு சொல்லலை, இருக்கிறவன் போட்டுக்கலாம், இல்லாதவன் என்ன பண்ணலாம்? முதல்ல குழந்தைகளை காப்பாத்தி கூட்டிட்டு வரலாம். ஆக்சுவலா நான் முதல் பொருள் விற்கும் போது, என்னுடைய பித்தளை சாமான் விற்கும் பொழுது எனக்கு மயக்கமா வந்தது. இது எப்படி இந்த ரெண்டு குழந்தைகளை கட்டி கொடுக்கணுமே, எங்க ஆளுகள்ல நிறைய நகை போட்டு நிறைய பொருள் கொடுத்து தானே கல்யாணம் பண்ணுவாங்க, இருக்கிற பொருளை அழிக்கக்கூடாது, மேலும் பண்ண முடியலைன்னா கூட பரவாயில்ல. அதான் சொல்றேனே, இவங்களுடைய கல்யாணத்துக்காக ஆகட்டும்னு ஒரு இடம் இந்த குறிஞ்சி வீடு வாங்கும்போது கல்யாணத்துக்கு வித்து ரெண்டு பேருக்கும் சரிபகுதியா வச்சுக்கிடுவோம், நகை கொடுத்து பணம் கொடுத்து நல்லா செய்யணுங்கிறதுக்காக. அந்த திருநகர் அபிராமி நகர்ல வாங்கி போட்ட இடம் இவங்களுடைய படிப்புக்கு, ஒரு பொண்ணு டாக்டர், ஒரு பொண்ணு இன்ஜினியர் ஆக்கணும்னு ஏதோ கடவுள் கிருபையில அவங்களுக்கு படிப்பு கிடைச்சது. ரெண்டு பேரும் பிஇ நல்லா படிச்சு முடிச்சுட்டாங்க. ஆக்சுவலா அவளை டாக்டருக்கு சேர்த்தா பின்னால என்னால பணம் கட்ட முடியுமா, 5 இயர்ஸ் கோர்ஸ் ஃபுல்லாத்தையும் முடிக்க வைக்க முடியுமா என்னால, இவ ஒரு பக்கம் அவ ஒரு ஆங்கிள் போயிட வேண்டாங்கிறதுக்காகத்தான் நான் பிஇ படிக்க வச்சேன். ஏன்னா கையில இருக்க வசதிக்கு தகுந்த அளவுங்கிறத விட என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள காப்பாத்தி கொடுத்தேன். வீட்டுல பால் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டா கூட இவங்களுக்கு படிப்பு தேவை, அதுக்கு கொடுத்துடணும், வீட்டு வாடகை இருக்கு, ஃபுல்லா ஃபுட் எக்ஸ்பென்சஸ் இருக்கு, ட்ரெஸ் எக்ஸ்பென்சஸ் இருக்கு, அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நிறைய இருக்கு. அவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் நகையை போட்டு ஆசையோட நான் இருந்தேன்னா, இந்த குழந்தைகளுக்கு நகை மேல ஆர்வத்தை ஆரம்பத்திலேயே தூண்டி விட்டுட்டேன்னா, இப்ப இவளுடைய செயினை விற்கும் பொழுது இவளும் பார்த்துட்டு இருந்தா நானும் பார்த்துட்டு இருந்தேன். எங்க அம்மா கையில கொடுத்து ஊர்ல கொண்டு போய் தான் வித்தோம். 3 பேருமே பக்கத்துல இருந்தோம். அப்ப ஏதாவது ஒரு குழந்தை அம்மா எனக்கு ஆசையா இருக்குன்னு சொன்னிச்சுன்னா உயிர் வாழ்றது எப்படி? ஸோ ஆசை வேணும், அதுல ஒரு சம் ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம கிட்ட இருக்கும்பொழுது இப்ப போட்டுக்கலாம். இப்ப சம்பாதிக்கிறாங்க, இனி என்ன வேணா செஞ்சுக்கலாம் இல்லையா? அது ஆரம்பத்துல இருந்து அந்த குழந்தைகளை அப்படியே பக்குவத்துல கொண்டு வந்துடணும். எல்லார் வீடும் நல்லா இருக்கும்னு சொல்லிட முடியாது. குடும்பத்துக்கு தகுந்த நாணல் மாதிரி கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு போயிடணும்.
super. Okay, so உங்ககிட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னா, ஸோ இப்போவே நீங்கள் வந்து மினிமலிஸ்டிக்காக தான் இருக்கீங்க. ஓகே, ஸோ எப்பயாச்சும் ஆசை இருக்கா? ஆக்சுவலி ட்ரூவாக கேட்குறேன்னா, ஸோ அந்த எபிசோட்லேயே சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஒருத்தவங்க வந்து இப்போ சொல்லியிருப்பாங்க, எனக்கு பெருசாக நகை மேலே ஆசை இல்லை, பட் கல்யாணம்னு வந்தப்போ எனக்கு அது ரொம்ப ஆசையாயிடுச்சு, சொல்லப்போனால் பேராசையே கூட ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஆசை இருக்கா கல்யாணத்துக்கு? எப்படி?
இருக்கு இல்ல, அதாவது இல்ல இருக்கு அவங்களுக்கு நிறைய போட்டு பார்க்கணும்னு இங்க ஜேஎன்டில சீட்டு கட்டுறாங்க.
ஆ, இங்கே இருக்கு. ஆ ஆ ஓகே.
ஏன்னா உண்மையை சொல்லிடலாம் இல்லையா?
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் முன்னுக்கு வந்தால் ஒன்று ஒன்று உழைச்சி தான் சம்பாதிக்கிறது. இவங்களும் இப்படி தான் சம்பாதிக்கிறாங்க கஷ்டப்பட்டு. டே அண்ட் அதாவது டே டைம் தான், நான் ஜென்ரல் ஷிஃப்ட் தான், பட் நைட்டில் கூட உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஒர்க்கு பேலன்ஸ் இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு ஜிஆர்டியில் சீட்டு கட்டி வந்துட்டு இருக்கோம். இவங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லா பண்ணிடுவேன். மேரேஜ் எல்லா நகையும் கொடுத்து பண்ணணும்னு வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் கடவுள் பண்ணி, ஆனால் இவங்களுடைய சர்டிஃபிகேட் இருக்கு, இவங்களால சம்பாதிக்கக்கூடிய பவர் இருக்கு, மேலும் மேலும் இவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பேஸ் வந்து சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்தாச்சு. எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு இதை விற்கிறோம்னா நீ கவலைப்படாத, ஒரு தடவை மயக்கம் வந்துருச்சு எனக்கு, அம்மா இவ்வளவு பொருளையும் விற்க போறமேன்னு போய் அங்க ஒரு ட்ரெஸ் மேக்கர்ஸ் ஒருத்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட தான் கொண்டு போய் சேல் பண்ணும் பித்தளை சாமானை மட்டும், ஏன்னா ஊர்ல கொண்டு போய் விற்க முடியாதுன்னு. எங்க அம்மா இல்லாம நான் இது வரைக்கும் எந்த பொருளுமே நான் வித்தது கிடையாது, நீயும் பார், ஏன்னா நான் தப்பு செய்யலை, குழந்தைகளுக்காகத்தான் விற்கிறேன். அப்புறம் அந்த ட்ரெஸ் மேக்கர்ஸ்ட தண்ணி வாங்கிட்டு வந்து அந்த ஓனர் தண்ணி கொடுத்தாரு, முகத்துல தெளிச்சாங்க, இங்க பார் விற்கிறோம்னு நீ நினைக்காத, இது வந்து உன்னுடைய குழந்தை டே பை டே முன்னுக்கு வந்துகிட்டு நினைக்கிறேன், அப்பதான் நீ வந்து லைஃப்ல நல்லபடியா பிள்ளைகளை செட்டில் பண்ண முடியும். இவ்வளவு ஒண்ணு இவ்வளவு ஒண்ணு இருக்கு, அவருக்கு பொறுப்பு இல்லை போயிட்டாரு. அப்போ நீ இந்த பிள்ளைகளை நீ இந்த பொருளெல்லாம் வச்சுக்கணும்னு நினைச்சீன்னா இந்த குழந்தைகளை படிக்காம வீட்டுல வச்சுக்க வேண்டியதுதான்.
அம்மா சொல்லிட்டாங்க, நீங்க?
இல்ல, எனக்கு அதான் சொல்றேனே, நான் போடணும்னு சொன்னா போட்டுப்பேன். பட் அதுல நானா கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவேனான்னு கேட்டா நான் அதை யோசிக்கணும். இப்ப இருக்கிற கரண்ட் மைண்ட் ஸ்டேட்ல இல்ல, பட் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு, எனக்கு தெரியல.
இல்லை, சேஞ்ச் ஆகும். ஆக்சுவலி நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி பேசும்போது இப்போ வந்து என்னதான் வந்து வரதட்சணை இல்லைன்னு சொன்னாலும் அது இப்போ இருக்க காலகட்டத்தில் ஏதோ இடத்துல வருது. இந்த நவீன நகைகள், நவீன திருமணங்கள் எல்லாம் எப்படி இது வரதட்சணை கேட்குறாங்க, எப்படிலாம் அது நடக்குது ஆக்சுவலாக?
இல்ல எங்க ஆளுகள்ல வந்து கிஃப்டட் அமௌண்ட் மாதிரியாவே நாங்களே கொடுத்துருவோம். மாப்பிள்ளைய பெற்று இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, ஸோ எங்களால முடிஞ்சது. அவங்க ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு கேட்பாங்க, ஆனா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ற மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிடிச்சா கல்யாணம் பண்ணலாம், பிடிக்கலன்னா வேற நமக்கு தகுந்த அளவுல பாத்துக்கலாம். ஆனா நம்ம பொதுவா நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னால முடிஞ்ச கிஃப்டட் அமௌண்ட் மாதிரி அவங்களுக்கு கொடுப்பேன். கொடுக்க கூடாதுங்கிற கெடுதல்லாம் கிடையாது. பிள்ளைய நல்லா வச்சுக்கணும். பங்காளிகள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு, மாமியார் வீட்டை மட்டும் கூப்பிடாம பங்காளிகள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு எங்க அம்மா வீட அங்க கிராண்டா செலிப்ரேட் பண்ணி கல்யாணம் பண்ணணும் ஊர்ல. அவங்களே அவங்க பேசிக்கா ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஓகே, அம்மா வந்து அவங்க இதில் சொன்னாங்க இந்த மாதிரி நாங்களே பண்ணிடுவோம் அப்படின்னு. பட் நீங்கள் இப்போ இருக்க ஜெனரேஷன் ஆட்கள்ல, ஸோ உங்களோட கருத்து என்ன? நான் கேட்ட கொஸ்டனுக்கு.
கேட்கறது தப்பு, ஆப்வியஸா தப்பு, அவ்வளவுதான்.
தப்பு ஆப்வியஸாக.
கேட்கறது தப்பு, கேட்கறது தப்பு.
அவ்வளோதான்.
ஸோ கொடுக்கவும் இது இல்லை, அவ்வளோதான்.
Okay, fine, super. So ரொம்ப thanks. நிறைய நீங்கள் சொன்னீங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க அண்ட் இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. அண்ட் கண்டிப்பாக நிறைய இடத்துக்கு போவீங்க, வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுவீங்க. So thank you for this time. So thank you so much.
ஒரே 1 செகண்டு, பணம் கொடுத்தாதான் எங்க ஆளுகள்ல வந்து ஒரு பவர்ஃபுல் இருக்கும். ஏன்னா 4 மருமக வருவா, 1 3 2 மருமக போட்டிருப்பாங்க, ஒரு மருமகள்கிட்ட இல்லைன்னு சொல்லும்போது அங்க ஏற்றத்தாழ்வுகள்லாம் அந்த இடத்துல உருவாகும். உண்மையா வாழ்ந்து ஒழுக்கமா இருந்து உண்மையவே நேசிச்சு இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். நான் கொடுத்தா வாங்கிப்பாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க வேண்டான்னு எதுவுமே சொன்னதில்லை.
அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு பேசுறதோ எது பண்றதோ எல்லாமே வந்து அம்மாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நாங்கள் பண்றோம்.
எங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருந்திருக்காங்க.
அவங்க குழந்தைகளுக்கு நல்லா பண்ணுவாங்க, நல்லா எல்லா நகையும் போடுவாங்க, அப்படியே ஜொலிக்கும் புள்ள அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா
அது எல்லாத்துக்கும் பதிலாக தான் எஜுகேஷன் கொடுத்துட்டாங்களே.
அதான் அதை பேஸா வச்சு இப்ப ஃபவுண்டேஷன் இருந்தா தான் கட்டடம் நல்லா எழும்பும். எஜுகேஷன் வந்து எல்லாருக்கும் மாஸ்டர், எல்லாத்துக்கும் பேஸ். அதை வச்சு அவங்க எல்லாத்தையும் சாதிக்க முடியும். பணம், பொருள், நகை எல்லாத்தையும் ஈட்ட முடியும். நகையை வச்சு எஜுகேஷனை கொடுத்தேன், எஜுகேஷனை வச்சு நகையெல்லாம் மீட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் மீட்டு பெரிய லெவல்ல வந்துடும். ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன்ஸ் இருக்கு.
சூப்பராக சொன்னீங்க. So once again thank you so much. நிறைய கருத்தை ஷேர் பண்ணீங்க. So thank you.